கொழும்பு பல்கலைக்கழகத்தின் விஞ்ஞான பீடத்திற்கு புதிய வரவான உங்களை நாம் அன்புடன் வரவேற்கின்றோம். எமது விஞ்ஞான பீடத்தின் கட்டமைப்பு பற்றிய ஓர் சிறிய தொகுப்பு இதோ உங்கள் பார்வைக்கு. எமது பயணம் அணு அறிவியல் திணைக்களத்தில் இருந்து ஆரம்பமாகின்றது. இதனை அடுத்து புள்ளி விபரவியல் தொடர்பாக பல கற்கை நெறிகளை வழங்கும் புள்ளி விபரவியல் திணைக்களம். ஸ்டூடெண்ட் சர்வீஸ் சென்டரில் கீழே சிற்றூண்டிச் சாலையும் மேலே முதலாம் மாடியில் முதலாம் ஆண்டு மாணவர்கள் கல்வி கற்பதற்குமான இடவசதிகள் செய்யப்பட்டுள்ளது. இது விலங்கியல் மற்றும் சுற்றுச்சூழல் அறிவியல் திணைக்களமாகும். இதனை அடுத்து காணப்படுவது கணிதவியல் திணைக்களம். அதனைத் தொடர்ந்து எமது பயணம் நியூ ஆர்ட்ஸ் தியேட்டர் நெட்டை சென்றடைகின்றது. கல்விசார் மற்றும் கலாசார நிகழ்வுகள் பல தொகுத்து வழங்குவதற்காகவும் புதிதாக வடிவமைக்கப்பட்ட மண்டபம் இதுவேயாகும். இது பௌதீகவியல் திணைக்களம். இங்கு general physics laboratory G P L மற்றும் new physics lecture theatre N P L T அமைந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து வருவது கேஜி ஹால். தொடர்வது இண்டஸ்ட்ரியல் ஸ்டாட்டிக்ஸ் லெபோரட்டரி. எமது பீடத்தின் ஓர் முக்கிய பகுதியை வந்தடைந்துள்ளோம். The Information Learning Centre I L C. இங்கு ஓர் சிற்றூண்டிச்சாலை, புத்தக சாலை, கல்வி கற்கும் வசதிகளுடன் கூடிய ஓர் அறை, எமது விஞ்ஞான பீடத்தின் நூலகம், கல்விசார் நடவடிக்கைகளுக்கு ஒதுக்கப்பட்ட மண்டபம் மற்றும் ஓர் பிரதான மண்டபமும் காணப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து எமது விஞ்ஞான பீடத்தின் நிர்வாக மையமான டீன்ஸ் ஆஃபீஸ் அமைந்துள்ளது. இது பிரசித்தி பெற்ற கெமிஸ்ட்ரி பெஞ்சஸ் ஆகும். இதன் அருகில் விலங்கியல் பீட மாணவர்களுக்காக சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட விலங்கியல் அருங்காட்சியகம் காணப்படுகிறது. பழைய இரசாயனவியல் திணைக்களத்தில் new lecture theatre N L T, chemistry lecture theatre C L T, physics lecture theatre P L T மற்றும் எலிமெண்டரி கெமிஸ்ட்ரி லெபோரட்டரி அமைந்துள்ளது. இது தாவர உயிரியல் திணைக்களமாகும். இங்கு new botanical lecture theatre N B L T அமைந்துள்ளது. இதுவே எமது புதிய இரசாயனவியல் திணைக்களம். இதனைத் தொடர்ந்து காணப்படுவது Information Technology Service Centre I T S C ஆகும். இங்கு தொழில்நுட்பம் சம்பந்தமாக உதவிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எமது FOS Media தொழிற்படுவதும் இங்கேயாகும். இது மார்ஷல்ஸ் ஆஃபீஸ். இதனைத் தொடர்ந்து காணப்படுவது மெடிக்கல் சென்டர் ஆகும். எமது பீடத்தின் முக்கிய இடங்கள் இவையேயாகும். புதிய வரவான உங்களை கொழும்பு பல்கலைக்கழகத்தின் விஞ்ஞான பீடத்திற்கு வரவேற்பதில் நாம் பெருமிதம் கொள்கின்றோம்.